edappadi அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்கும் போது இப்போ எல்லாரும் சொல்ற விஷயம் செங்கோட்டையனுக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது, அவருடைய ஏரியாலே இல்ல, OPS அவர்கள் என்ன இல்ல
ஆ அப்படியா, சரி. OPS முன்னாடி நாலு பேரோட பத்தியா சொல்லுங்க சார், நாலு பேரோட நாலு பேரோட இல்லாம சார் பலாப்பழத்துல மூன்றரை லட்சம் பேர் தேடி பிடிச்சு போட்டா நீங்க ஒரு நாலு OPS கொண்டு போய் நிறுத்தியும் எந்த ஓபிஎஸ்ன்னு உங்களை விட அறிவு படைத்த கிராமத்து மக்கள் தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி மூணாவது மிஷின்ல ரெண்டாவது மிஷின்ல எங்க இருக்குன்னு பார்த்து பலாப்பழத்தை நீங்க எலெக்ஷன் சிம்பிள்ல பாத்தீங்கன்னா உங்க போட்டோ உங்களை மாதிரியே இருக்காது.
இல்ல ஆமா
பலாப்பழத்தை பத்தி சொல்லவே வேண்டாம். இது பலாப்பழமா திராட்சையா இல்ல ஒத்தையா உருளைக்கிழங்கா இல்ல கொய்யா வேற மாதிரி காய்ச்சிருக்கான்னு தெரியும்.
உருளைக்கிழங்கா
அந்த பலாப்பழத்தை தேடி பிடிச்சு அந்த ஓபிஎஸ்க்கு மூன்றரை லட்சம் பேர் ஓட்டு போட்டானே, அவர் நீங்க மதிக்க மாட்டீங்களா? மூன்றரை லட்சம் பேர்ல சார் எல்லாமே கலந்துருக்கு சார், காசு அடிச்சா சார் முப்பத்தையாயிரம் பேர் மூணாயிரத்தி ஐநூறு பேர் ஓபிஎஸ்க்கு போட்டாங்க.
இல்ல
அந்த மூணாயிரத்தி ஐநூறு பேர் நீங்க மதிக்க மாட்டீங்களா?
இல்ல edappadi சொல்றது இரட்டை தலைமை இருந்த போது சந்திச்ச அந்த நாடாளுமன்ற தேர்தல் ஓபி Ravindranath OPR மட்டும்தானே அங்க அந்த பத்தொன்பது அப்ப மட்டும் என்ன OPS உடைய
No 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 no. அந்த நாடாளுமன்ற தேர்தல் பத்தொன்பது இரட்டை தலைமையா இருந்த போது இருபத்தொன்னு இருபத்தொன்னு தேர்தல்லையும் எனக்கு வெற்றி கிடைக்கல, ஏன்னா என்னை சுயமா முடிவெடுக்க விடலைன்னு சொன்னார்.
ம்
அதெல்லாம் சரி பண்ணி ஒற்றை தலைமையா இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பெரும் வெற்றியா எத்தனை தொகுதியில ஜெயிச்சிச்சு AIADMK?
ம் டெபாசிட் கூட சில தொகுதிகளில் போச்சு, சில தொகுதிகள் மூணு
ஏழுன்னு சொல்லுங்க, எத்தனை தொகுதியில ஜெயிச்சாங்க?
எதுவும் கிடையாது, ஜீரோ.
ஆஹ் அப்புறம் ஒற்றை தலைமையா இருந்தானே ஒரு தேர்தல் நடத்தி எல்லாமே அவர் தான் முடிவெடுத்தார்.
ம்
சுயமாக சுதந்திரமாக முடிவெடுத்தார், நக்கல் பண்ணல.
ம் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்தார்.
அப்படியும் ஜெயிக்க முடியல, இப்பயும் ஜெயிக்க முடியல. துணிச்சலா வந்தார். சிறுபான்மையினர் உங்களை நம்பி வரல, ஏன் வரல? உங்களை ஒரு ஆளுமையா மக்கள் ஏத்துக்கல, உங்களை நம்பி ஓட்டு போடணும்னு நினைக்கல. ரிசல்ட்டை பேசுறோம் சரியா? நான் ஜெயலலிதா இல்லை எம்ஜிஆர் இல்லைன்னு அவரே சொன்னார், உண்மை அதுதான்.
ம்
குறைஞ்சபட்சம் ஒரு லீடரா அந்த AIADMK தலைமை பொறுப்புல இருக்கிற எடப்பாடியா கூட மக்கள் நினைக்கலையே.
ம்
நிரூபிச்சு ரெண்டு இடம் ஜெயிச்சிருந்தா கூட இந்த கேள்வி எல்லாம் வந்திருக்கா சார்? ஸோ தனியா இருந்தாலும் ஜெயிக்க மாட்டியே, ரெட்டை தலைமையா இருந்தாலும் ஜெயிக்க மாட்டியே, அப்ப வேற மாதிரி சிந்திங்கன்னு ஒரு அறிவுரையை சொன்னா அவரை கட்சியை விட்டு நீக்கிறேன், பொறுப்பை விட்டு நீக்கிறீங்க. இது இது நல்லதா? நான் திருப்பி சொல்றேன், edappadi என்கிற தனிநபர் ஆளுமைக்கும் நல்லதல்ல, AIADMK என்கிற இயக்கத்துக்கும் நல்லதல்ல.
ம்.